ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ எங்கே ஃபிஷிங் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். பாருங்கள், சுற்றி புற்றி பார்த்தா எந்த வீடும் இருக்காது. ஸோ நம்ம பையனுக்கு அந்த டைமில் ஒரு மீன் அடிச்சிருக்கு பாருங்கள். இன்ட்ரோ எடுத்துகிட்டு இருக்கோம், தலைவருக்கு மீன் அடிச்சிருக்கு. ஸோ பாருங்கள், ஒரு ஒரு ஆள் மண்புழு ஃபிஷிங் தான் பார்த்துருங்க. ஒரு ஆள் மீன் அடிச்சிருக்கு. சைஸை பிடிச்சி காட்டு. ஸோ பேக்ரவுண்ட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, மீனை பாருங்கள், வேறு லெவல் ஐட்டம். ஸோ அப்படி மண்புழு மீன் தான், மண்புழு போட்டு மீன் பிடிக்க தான் வந்திருக்கோம். ஸோ மண்புழுவில் என்னெல்லாம் மீன் கிடைக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் கிடைக்குது ஒன்று பார்க்க வந்திருக்கோம். ஒரு காடு பாருங்கள், சுற்றி பார்த்தா ஒரு வீடு கிடையாது, ஃபுல்லாக காடு தான். எங்கே பார்த்தாலும் காடு தான் பார்த்தீங்களா, எங்கேயுமே வீடு கிடையாது. ம் அப்போ இங்கே தான் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஸோ மண்புழு போட்டு தான் மீன் பிடிக்க போகிறோம். மண்புழுவில் என்னென்ன வெரைட்டிஸ் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காட்டுக்குள்ளே இந்த ஒரு இந்த குண்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ இதுக்குள்ளே என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம். ஸ்பாட்டை பார்த்தீங்களா? ஸோ அருமையான ஸ்பாட்டு. தம்பி தூண்டில் போடுறாப்புல. ஸோ இந்த ஒரு குண்டு கிடக்கா, அதுக்கு அதுக்கு அந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு குண்டு கிடக்கு. ஸோ அப்படி ரெண்டு குண்டு தான். என்ன மீன் கிடைக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ஸ் ഇന്ന് എനിക്ക് അടിച്ച മീനാ.
மீன் கேமரா தான் ஆன் பண்ணலை. ஸோ நான் தூண்டை கெட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். நான் அடிச்சிருக்கேன் மீனை பாருங்கள், நல்ல ஒரு ஆள் காட்டு
കണ്ണ് കണ്ണ്
எப்போ பொண்ணு தெய்வமே பாருங்கள். புது ஸ்பாட்டு ஸ்பாட் ஒரு காட்டுக்குள்ளே காடு பாருங்கள். மொத்தத்தில் எப்படிப்பட்ட ஒரு காடுன்னு பாருங்கள்.
ആ
சுற்றி முற்றி எங்கே பார்த்தாலும் வீடு தெரியாது. இந்த ஒரு குண்டு மட்டும்தான் உண்டு நடுவில். ஸோ அந்த குண்டில் வந்து மீனை பிடிக்கிறோம்.
ലിപ്പറാട്രാ.
நாட்டு வேல் லிப்பரில் வேறு மீன் கிடக்கு, எடுக்க முடியாது. ஸோ பாருங்கள், அருமையாக இருக்குது இல்லையா? ஆன் ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நம்ம மண்புழு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ மண்புழு செட் பண்ணிட்டோம். ஒரு சின்ன ஒரு ஃப்ளோட்டு போட்டிருக்கோம் பாருங்கள், ஃப்ளோட்டு. அதுக்கப்புறம் நம்ம bamboo bamboo pole rod eight nine feet C ten feet ten feet தானா, சாரிங்க nine feet nine feet use பண்ண போகிறோம். ஸோ போட போகிறோம், ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். ரெடி.
அடி போலி தெரிக்க விடலாமா? இவனை பாருங்க, இவன் யாருன்னு தெரியுதா? நம்ம பல வருஷத்துக்கு அப்புறம் இவனை கேட்ச் பண்ணியிருக்கோம். இவன் தான் கெளுத்தி மீன், தேளி மீன் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. நல்ல சைஸு பாருங்கள், ஹெவி சைஸ். ஸோ மண்புழு மீன் பிடிக்க வந்தால் வெரைட்டி வெரைட்டியாக கிடைக்கும். அதில் ரெண்டாவது வெரைட்டி இது. இனி மூணாவது வெரைட்டி உண்டு, அவன் வருவானான்னு பார்ப்போம். ஃபஸ்ட் இவனை கலட்டிடும். எப்படி பிடிக்காம பாருங்க. ஸோ கலட்டிடுவோமா, எப்படி பிடிக்கணும்னு காமிச்சு தரேன் பாருங்க. ஸோ இவ்வளோ மீனை எப்படியே போட்டுறணும். போட்டுட்டு தலை இருக்கு இல்லையா, தலையை எப்படியே அம்மாக்கி பிடிச்சிடும். அம்மாக்கி பிடிச்சாச்சுன்னா என்ன பிடியே தர மாட்டேங்கிறேன், பழைய மாதிரி பிடி தரல. அம்மாக்கி பிடிச்சிட்டு சூண்டை அப்படியே கலட்டிடணும். கலட்டியாச்சு. இனி கவரில் கவர் இனி நம்ம கவரில் போட்டுடணும். அதுக்கு முன்னாடி இவனுக்கு முள்ளை உடச்சிடணும், இல்லைன்னா கவரை எல்லாம் கீறி நாசம் ஆக்கிடுவான். இந்த முள் எங்கே இருக்குது? ஒரு முள் அங்கே ப்ளீஸ் கோ. ஒரு முள்ளை உடச்சாச்சு. ஸோ ரெண்டாவது முள் ரெண்டாவது முள்ளும் உடச்சாச்சு. இனி இவனை தைரியமாக பிடிக்கலாம், பயப்படாமல் பிடிக்கலாம். ஏன்னா முள்ளை உடச்சாச்சு. இதோட முள் வந்து போயிடுச்சு. ரெண்டு பக்கம் இந்த முள்ளையும் உடச்சி எடுத்தாச்சு. இனி கவரில் போட்டாலும் கிழிச்சிக்க மாட்டான் கவரை, அப்படியே உள்ளே கிடப்பான், நல்லா சாடுவான், அது வேறு விஷயம். ஸோ அடுத்த மீன் அடிக்க பார்ப்போம். ஓ ஏ ரெடி. அவனே தான் அவனே தான். பாருங்க, மாந்தேளி. ஃபஸ்ட்டு கிடச்சது கருந்தேளி, இது மாந்தேளி. கெளுத்தி மீனில் இது ஒரு வகை. பார்த்துழுங்க, நல்லா பார்த்துழுங்க சரியா? இவன் எடுத்து விழுங்கிட்டான்னு நினைக்க. ஃபஸ்ட்டு இவனை முள்ளை ஒடிப்போம். டேஞ்சரஸ் பீஸ். பிடிக்க பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, நம்ம இருந்தாலும் சேஃப்டி. நல்லா அடர்ந்த காடுக்குள்ளே இருக்கான். அதனால் தள்ளி முட்டி தான் இந்த வேண்டாத்த வேலைகளை இருக்குது. இந்தாங்க சொன்ன வஸ்து அது. நான் ஒரு ஆனில் என்னடா இருக்கு?
எவ்வளோதான் டேடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா நல்ல அடுத்த ஒரு வியட்நாம் இறால். நல்ல சைஸ், நல்ல சைஸ், நல்ல சைஸ், நல்ல சைஸ், நல்ல ஹுக்கப். வெளியே தான் ஹுக்கப் ஆகிருக்கு. லிப்பர் போட்டு தான் நம்ம எடுக்கணும். மீன் ஃபைட் பண்ணதெல்லாம் கிடச்சா வீட்டில் சரியான ஃபைட்டு கொடுத்தேன், சரியான ஃபைட். போல்ராட்டில் விராலெல்லாம் பிடிக்கிறதெல்லாம் சுகம். ஸோ பாருங்கள், ஹுக்கப்பை பாருங்கள், இவ்வளோதான் ஹுக்கப்பு பார்த்துலுங்க. ஆனால் சரியான ஃபைட்டு கொடுத்தான் ஹுக்கு. வியட்நாம் விரால், நல்ல விரால். சார் அடுத்த அடிக்கதான் பார்ப்போம். லாஸ்ட் எவ்வளோ மீன் இருக்குன்னு காமிக்கிறோம். மீன் தான் இந்த கருப்பு தூண்டை வேணும்னு.
தாதா இப்படி இப்படி எடு எடு. நான் எடுக்கலாம் மீனா.
நீ விடு, நீ விடு, நீ விடு, நீ விடு. நீ
ഗായ്സ്, എനിക്ക് അടിച്ച മീനാണ് ഗായ്സ്.
கொட்டு
കള്ളൻ.
முப்பது மீனை விட்டான். அடுத்த ராடு நான் வேண்டி வெட்டியிருக்கேன், நான் வேண்டி ஹுக்கப் கொடுத்து எடுத்துருக்கு. நான் இவனுக்கு தான் அடித்தது. ஏய் முள் கொண்டு தெரியாம ஐயா எனக்கு. டே டே அப்போ எந்த இடம் வந்தது இப்போ?
വ്യാല് വ്യാല്.
நீ நினச்சியா? மீன் பிடிச்சான் தானே, மீன் பிடிச்சான்.
എനിക്ക് മെതപ്പായിട്ട് എങ്ങനെ ക്ലിയറാ പിടിച്ചത്.
பிடித்தான் இல்லை, இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல கெளுத்தி மீன். மீசையை பார்த்தீங்களா? நிறைய மீசை இருக்கா? இதுதான் கெளுத்தி மீன்.
ഒടിയരുത്, സ്റ്റിക്ക് ഒടിയരുത്.
நல்ல சைஸ் விரால், நல்ல சைஸ் விரால். இப்படி தூக்க. ஆமாம், ஆடி மூட்டை சைஸ் விரால், மூட்டன் ஆடி போலி. എടേ മോനെ, തിന്നേശ നമ്മൾ തന്നെ, നമ്മൾ തന്നെ ഡേ. അല്ലേ കൊളു കിട്ടൂലേ, അത് വേറെ കാര്യം. മക്കളെ, இப்போ வந்ததிலே இனி அருமையான ஒரு விரால். ஃப்ரெண்ட்ஸப்பா அடிச்சிருக்கிற விராலை பாருங்கள். ஹெவி சைஸ் விரால், ஹெவி ஹெவி.
பாருங்கள், ஹெவி ஹெவி நாட்டு விரால். நாட்டு விராலில் ஹெவி மண்புழுவில் அடிச்சிருக்கு. ஸோ அடுத்த அடி தான் பார்ப்போம். அப்போ மூணாவது வெரைட்டி மீன் இவன் தான், கல்லுமுட்டி. அப்போது மூணு வெரைட்டி மீன் இன்னைக்கு பிடிச்சாச்சு. சைஸை பாருங்கள், முள்ளை பாருங்கள், முள்ளையும் சைஸையும் ஒரு கைக்கு சைஸ் உண்டு.
முள்ள வரு
நல்ல சைஸு கல் முட்டி. சின்ன வேறு லெவலில் இருக்கும். இவன் அந்த கவர் லேட்டாக கவர் கீறி போகும்.
கொன்னடு.
இதுல ஓ கண்ணா அது தப்பு. பாருங்க, ஆளு ஒரு பில்லு கிடைச்சா உள்ள ஏறி போவான்.
விராலு.
பாருங்க, இத்தனை நேரம் அந்த இடத்துல மீன் மிஸ் ஆகிட்டு இருந்த ஒருத்தனுக்கு நம்ம ஃபஸ்ட்டு போட்டோம், எடுத்தாச்சு மீனை கரையில். எங்கே ஓடியா பாருங்க, அடுத்த ஒரு ஆள். இன்னைக்கு வேட்டை தான், மண்புழுவில் எடுத்துட்டு வந்தோம். வேட்டை வேட்டை வேட்டை, back to back back to back. Friends, ஏதோ ஒரு சின்ன மீன் கடிச்சு வேறு புழுவெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கு பாருங்க. அடுத்த புழுவை போட்டு கொஞ்சம் பெரிய மீனை பிடிக்க ட்ரை பண்ணுவோம். புழு எப்படி குறுக்குதுன்னு பாருங்கள். மூக்கு எடுத்தாச்சா? உங்களுக்கு தேவை இருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அதுக்குள்ளே வீடியோ கிளியராக போடி எப்படி நம்ம புழு பொறுக்கிறது எல்லாம் நான் வீடியோ போடி. ஸோ நம்ம காட்டுக்குள்ளே இருக்கனால சத்தம் போட்டு பேசவும் வழி இல்லை. பல புளிய சிங்கமாக வந்தாங்க, அவ்வளோ என்ன கொண்டு போகும். சின்ன மீனை யார் ஆக்கிரமிச்சு தொடங்கியாச்சு. இனி பெரிய மீன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான சுச்சுவேஷனாக வந்துட்டு நமக்கு இன்றைக்கி நாளைக்கு உணவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த காட்டை விட்டு போகிறது வரைக்கும் நம்ம இந்த உணவு தான். ஓகே, அவன் உணவு இல்லாமல் கூட பச்சை பில்லை தின்னு வச்சிருவான்.
குட்டி அசா இவன் கொஞ்ச நேரத்தையே அதில் இருந்து விளையாடிய எனக்கு சூண்டை தான் கேட்டுச்சு. அந்த வேற சூண்டை ஒன்றும் கிட்ட இல்லை. பாருங்க, இதான் கல் முட்டி. என்னடா ஜி நீ கொஞ்ச நேரத்தே ஒரு ரூபாய்க்கு கட்டி எடுக்கட்டும்.
ഇത് നാടൻ വരാല്.
ஆ நீ இப்போ தான் வீடியோ ஆன் ஆக்குன பின்னல.
നീ എത്രയും ചെയ്തല്ലേ, അപ്പൊ ഇത് ഇളക്കത്തെ നിന്നിട്ട് പോകും.
ஆ
വാവ്, I love you. എരയും പോവല്ലേ കേട്ടിയാ?
பிடிச்சிடுவல்ல உள்ள, அது அங்கே போவோம் இப்போ உள்ள.
അടുത്ത സ്ട്രൈക്ക് ആകട്ടെ.
അതെടുത്ത് ടാറ്റാ ബൈ ബൈ.
നീ എന്നെ മാറ്റിനെ വരാല
ഇതിലേട് ഇതിലേ
சின்னதில் விடுவல உள்ள.
ഇവിടെയാ?
ஓ சின்னது
தூக்கி எடுத்து அடி.
இல்லை கொஞ்சம் கொண்டா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி ஒரு ஆள் அடிச்சிருக்கு. நம்ம பையனுக்கு அடிச்சிருக்கு. அதை ரிலீஸ் பண்ண போகிறோம். விடு விடு. அங்கே செடிக்குள்ளே வந்துருக்கு. சறுக்காது இருந்தீங்க மாதிரி. இப்போ செடி ஆழம் உண்டடி. எக்காப்பு திரு திரு திரு
മീനെ വലിച്ചില്ലേ, മീനെ വലിച്ചില്ലേ?
இல்லை இல்லை விட்டு தூக்கு தூக்குற என்னல எப்படி மாட்டி கட்டி அப்படி மீன் தான்.
മീൻ ഏതാണ്ട് എന്നാ പാரு.
ஆனால் அடியில் எங்கேயோ போய் செடியில் மாட்டிச்சு.
அதை அதை இங்கே கொண்டு வந்து சுருட்டு சுருட்டு இழு.
வலி மீன்.
அதை இங்கே கொண்டு வாவலே.
ஆனா அந்த கங்கூசை பிடிச்சிருக்கு
கேளு கேளு
வளர்த்தது அழியில.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மாந்தேளி அடித்து நாங்கள் எங்கேயோ மீனை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எடுத்துகிட்டு ஓடியாங்க. ஓடி போய் எங்கேயோ சொறி வச்சுருந்தோம். ஸோ கஷ்டப்பட்டு எடுத்துருக்கோம். கேமரா தூடி ஃபஸ்ட் இவனுக்கு நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம். அங்கே அவனுக்கு கல் முட்டி அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இதில் முள் கீழே விழுந்து பார்த்துருந்தேன்.
டேய் அழியா, அந்த ப்ரோ இதோடு கட்டிங் பிளேயர்,
அவனுக்கு கொண்டு கிட்டிச்சு.
கட்டிங் பிளேயர்டா, கட்டிங் பிளேயர்.
அதான் வச்சிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கழுத்தி நல்ல சைஸு பாருங்கள். என்ன சைஸுன்னு பாருங்கள். நம்ம கை கலவு இருக்குது, நல்ல சைஸ். அவன் பண்றேன் ஓ
ஒரு இதாடாம
கை கை வச்சா கை வச்சா கைக்கு மேலே கிட்ட கொண்டு போகாதடா. அடிச்சு வச்சு வச்சு. அப்புறம் நம்ம பையனுக்கு அடிச்சிருக்க மீனை பாருங்க. அடி ஹெவி ஐட்டம். ஹெவி என்னன்னா பரா ஹெவி. சைஸை பாருங்க, நல்ல சைஸ், நல்ல சைஸ் மீன் அடிச்சிருக்கு. கெளுத்தி மீன் தான். நம்ம சுண்டையும் அங்கே கிடக்கு, அதையும் பார்க்கணும். இது நீளத்தை காட்டி தரேன். சம்பவத்தை நீளத்தை பாருங்க, ஒரு கைக்கு நீளம் உண்டு சாம்.
കേട്ടോ.
மிதப்ப தாளங்களையும் வீடியோ ஆன்
நீல இல்லை அவனுக்கு அடிச்ச
மிதப்பையை பார்த்தேன் தெரியும். எடுத்து விழுங்குச்சிடும், நல்லா விட்டு கொடு.
விழுங்கினாரு நான் இப்போ எடுத்தாரு, நீ பேடிக்க. ഇതെങ്ങനെ എപ്പടി ഇതാ?
விழுங்கல்லடா, இதில் தான் இது.
அது இது வச்சு எடுக்கணும். இது எப்படி இது எப்படிடா
சின்னதில்லை விடு.
கல் முட்டி தோணுது, கொத்தி கொத்தி ஓடியா கல் முட்டி. நல்ல சைஸு கல் முட்டி கிடைக்கிது எல்லாமே நல்ல சைஸ் கல் முட்டி. ஸோ இப்படி முள்ளை விரிச்சிட்ருக்கான்னு பாருங்கள், சைஸை பாருங்கள், வேறு லெவல் இல்லையா சைஸு.
സ്ട്രൈക്ക് കിട്ടാൻ തുടങ്ങി.
வாய தொரல போட ஃப்ரெண்ட்ஸ், அப்போது ஃபிஷ்ஷிங் எல்லாம் முடிஞ்சுது. ஃபிஷ்ஷிங் முடிஞ்சு அப்படியே கிளம்பியாச்சு. கொஞ்சம் மீன் கடியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஸோ இன்னும் வேஸ்ட்டு மணி ஆறாச்சு. நம்ம மூணு மணிக்கு வந்தது, மணி ஆறாச்சு. ஸோ நமக்கு கிடச்சிருக்க மீனை பாருங்கள். ஸோ இந்த இதாக இது லாஸ்ட்டு பிடிச்ச மீன், இன்னும் சாகலை ஆள். ஸோ அந்த கவருக்குள்ளாடி மொத்தமாக இருக்குது, ஒரு ரெண்டு மூணு கிலோ வரும். ஸோ நான் எவ்வளோ மீன் இருக்குன்னு கொஞ்சம் காட்டுக்குள்ளேருந்து வெளியே போன அப்புறம் திறந்து காமிக்கிறேன். ஸோ இது இது ஒரு வெரைட்டி மீன். இது எங்கள் ஊரில் கல் முட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி மொத்தமாக பிடிச்சிருக்கோம். ஸோ எவ்வளோ மீன் இருக்குன்னு நான் காமிக்கிறேன், இந்த வீடியோவில் இடையில காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோன்னு. ஒரு ஆள் பிடிச்சிருக்கோம். அப்புறம் கல் முட்டி பனைகறின்னுலாம் சொல்லுவாங்க, அந்த மீனை பிடிச்சிருக்கோம். அப்புறம் கெளுத்தி மீன், எங்கள் ஊரில் தேலி மீனுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் பிடிச்சிருக்கோம். ஸோ இந்த மூணு வெரைட்டி மீன் எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோ வரும் வரை வெயிட் பண்ணுவோம்.